காஷாய சோபிகமணீய சிகானிவேசம் தண்டத்ரயோஜ்வலகரௌ விமலோபவீதௌ உத்யத்தினேஷநிபமுல்லசதூர்ಧ್ವபுண்ட்ரௌ ரூபம் தவாஸ்மி யதிராஜ திருஷோர்மமாக்ரே. வாழியதிராசன் வாழியதிராசன் வாழியதிராசனென வாழ்த்துவார், வாழியன வாழ்த்துவார், வாழியன வாழ்த்துவார், தாழினையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. எதிராசன் வாழி எதிராசன் வாழி எதிராசன் வாழி என்றேத்தி சதிராக வாழ்வார்கள் பெற்றிடுவர் ஆழ்வார்கள் தங்களருள். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குரவர் தாம் வாழி. ஏழ்பாருமைய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. திருவரங்கன் திருமுற்றத்தடியார்கள் கூடியிருக்கக்கூடிய இன்றைய தினம் பகவத் ராமானுஜர் திருவவதாரம் பண்ணின நன்னாள். பகவத் ராமானுஜர் ஆதிசேஷனுடைய அம்சமாக ஸ்ரீபெரும்புதூரிலே திருவவதாரம் செய்தார். காஞ்சி தேவப்பெருமாள் வரதராஜ பெருமாளுக்கு திருமஞ்சன கைங்கரியம் செய்தார்.
பெரிய நம்பிகள் என்கிற ஆச்சாரியனிடத்துல பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டார். மதுராந்தகம் என்கிற விடத்தில இருந்து பெரிய நம்பிகளிடத்திலே பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டார். திருவரங்கத்துல வாழ்ந்தார். பல பல திவ்யதேசங்களுக்கு சென்று அந்த எம்பெருமானுடைய கைங்கரியங்கள் எல்லாவற்றையும் நடத்தினார். 9 நூல்களை இயற்றி இருக்கிறார் பகவத் ராமானுஜர். பிரம்மசூத்திரத்தினுடைய விளக்கமாக ஸ்ரீபாஷ்யம் என்கிற கிரந்தத்தை எழுதியிருக்கிறார். ஏற்கனவே ஸ்ரீபாஷ்யம், அதாவது பிரம்மசூத்திரத்துக்கு விளக்கமாக டங்கர், திரமிடர், குகதேவர், போதாயனர் முதலான மகரிஷிகள் எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்ப ராமானுஜர் எதுக்காக புதிதாக இயற்றணும்? ஏற்கனவே இருக்கே அப்படின்னா, ஏற்கனவே இயற்றியவர்கள் அத்தனை பேரும் ரொம்ப சுருக்கமா ஒரே வரியில காட்டியிருக்கா. போதாயனர் ரொம்ப பெருசா எழுதி வைத்திருக்கிறார். ஒண்ணு ரொம்ப சுருக்கமா இருக்கு, அல்லது ரொம்ப பெருசா இருக்கு. அதனால ராமானுஜர் பார்த்து ரொம்ப சுருக்கமா இருந்ததுன்னா அர்த்தத்தை தெரிஞ்சுக்க முடியாது, ரொம்ப பெருசா இருந்ததுன்னா அதை அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு காலம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால சுருக்கமும் இல்லாம ரொம்ப விளக்கமும் இல்லாம பகவத் ராமானுஜர் இயற்றினார். அதற்கு ஸ்ரீபாஷ்யம் அப்படின்னு பெயர். பகவத் ராமானுஜர் இயற்றி இருக்கக்கூடிய கிரந்தங்கள் 9 கிரந்தங்கள். முடிஞ்ச உடனே கேள்வி கேட்பேன். 9ஐயும் சரியா சொன்னா தாமரை மாலை அவர்களுக்கு. என்கிட்ட இருக்கிறது அதுதான். முதல் கிரந்தம் பிரம்மசூத்திரத்துக்கு விளக்கம், அதற்கு ஸ்ரீபாஷ்யம் அப்படின்னு பெயர். அந்த ஸ்ரீபாஷ்யமே ரொம்ப பெருசா இருக்கான். அதனால அதை விட கொஞ்சம் சுருக்கமா அவரே இயற்றினார். அதற்கு வேதாந்த சாரம் அப்படின்னு பெயர். அதை விட இன்னும் சுருக்கமா மறுபடியும் பிரம்மசூத்திரத்துக்கு இயற்றினார். அதற்கு வேதாந்த தீபம் அப்படின்னு பெயர். அப்ப பிரம்மசூத்திரத்துக்கே பகவத் ராமானுஜர் 3 பாஷ்யங்களை இயற்றி இருக்கிறார். ஒன்னு ஸ்ரீபாஷ்யம், அதை விட கொஞ்சம் சுருக்கமா வேதாந்த சாரம், அதை விட கொஞ்சம் சுருக்கமா வேதாந்த தீபம். 3 ஆயிடுதா?
அதுக்கு அடுத்தது உபனிஷத்துக்களுக்கு பாஷ்யம் பண்ணினார். அதற்கு வேதார்த்த சங்கிரகம் அப்படின்னு பெயர். மொத்தம் வேதத்துல 10 உபனிஷத்துக்கள். ஈஷாவாசிய உபனிஷத்து, கேனோபனிஷத்து, ஈஷ, கேன, கட, பிரஷ்ன, முண்டக, மாண்டூக்கிய, ஐத்ரேய, சாந்தோக்கிய, பிருகுதாரண்ய, தைத்திரியம் அப்படின்னு 10 உபனிஷத்துக்கள். அந்த 10 உபனிஷத்துக்களுடைய சாரமாக வேதார்த்த சங்கிரகம் அப்படிங்கிற கிரந்தத்தை இயற்றினார். பிரம்மசூத்திரத்துக்கு விளக்கம் ஸ்ரீபாஷ்யம், வேதாந்த சாரம், வேதாந்த தீபம். உபனிஷத்துக்களுடைய சாரம் வேதார்த்த சங்கிரகம். அதுக்கு அடுத்தது பகவத்கீதை. அந்த பகவத்கீதைக்கு பொருள் இயற்றினார் ராமானுஜர். அதற்கு கீதா பாஷ்யம் அப்படின்னு பெயர். பகவத்கீதை 18 அத்தியாயங்களோட 700 ஸ்லோகங்களோட கூடியிருப்பது. பகவத் ராமானுஜர் வெகு அற்புதமாக ஓரொரு ஸ்லோகத்துக்கும் அர்த்தத்தை காட்டினார். அதற்கு கீதா பாஷ்யம் அப்படின்னு பெயர். ஏற்கனவே ராமானுஜர் இயற்றிய கீதா பாஷ்யத்தினுடைய அர்த்தத்தை மதனகோபால சுவாமி சன்னதியில இருந்து 2-2.5 வருஷ காலம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அதுல பல பேர் அன்வைத்திருக்கலாம், சில பேர் இழந்திருக்கலாம். ஞாபகத்திலே கொள்க. எத்தனை பார்த்திருக்கோம்? அதாவது கீதா பாஷ்யம், வேதாந்த சாரம், வேதாந்த தீபம், வேதார்த்த சங்கிரகம், கீதா பாஷ்யம், 5. அதுக்கு அடுத்தது பகவத் ராமானுஜர் ரங்கநாதனும் ரங்கநாச்சியாரும் சேர்த்தியில இருக்கும் நாள் பங்குனி உத்தரம் அன்றைய தினம். வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் தான் ரங்கநாதனும் ரங்கநாச்சியாரும் சேர்த்தியில எழுந்தருளி இருக்கிறார்கள். அன்றைய தினம் ராமானுஜர் நமக்காக அவரிடத்துல சரணாகதி செய்தார். ரங்கநாதனிடத்துல சரணாகதி செய்தார். எம்பெருமான் பார்த்து உமக்கு என்ன வேணும் கேட்டான். ராமானுஜர் பார்த்து எனக்கு மோட்சம் வேணும் கேட்டார். அப்படியே ஆகட்டும் கொடுத்தான். எனக்கு கொடுத்தா மட்டும் காணாது பிரார்த்திக்கிறார். உமக்கு கொடுத்தா மட்டும் காணாதா, அப்ப வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்க, என்னுடைய சம்பந்தமுடைய அனைவருக்கும் மோட்சத்தை கொடுக்க வேணும் அப்படின்னு வேண்டினார்.
அதனாலதான் ராமானுஜர் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டால் நமக்கும் மோட்சம் அப்படின்னு நாம ராமானுஜர் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறோம். இதை ரங்கநாதனும் ரங்கநாச்சியாரும் வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் பங்குனி உத்தரத்தன்னைக்கு சேர்த்தியில இருப்பா இல்லையா, அன்னைக்கு ராமானுஜர் விண்ணப்பம் செய்தார். அதற்கு கத்தியம் அப்படின்னு பேரு, சரணாகதி கத்தியம் அப்படின்னு பேரு, ஸ்ரீரங்க கத்தியம் அப்படின்னு பேரு, வைகுண்ட கத்தியம் அப்படின்னு பேரு. இந்த மூணுத்தையும் சேர்த்து கத்தியத்ரயம் அப்படின்னு சொல்றது வழக்கம். அந்த மூன்று கத்தியத்தையும் ராமானுஜர் இயற்றினார். கத்தியம்னா சம்ஸ்கிருதத்துல கத்தியம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு அர்த்தம் என்னன்னா ப்ரோஸ் அப்படின்னு பேர். போயம் சொல்றோமா, அதுக்கப்புறம் ப்ரோஸ் அப்படின்னு சொல்றோமா, அத போல சம்ஸ்கிருதத்துல ஸ்லோகமா இருந்ததுன்னா அதற்கு பத்தியம்னு பேர். கத்தியம், கத்தியம் அப்படின்னா கத்தியம்னா அது ப்ரோஸ், அப்படியே உரைநடை, உரைநடை வடிவுல அப்படியே இருந்ததுன்னா அதற்கு கத்தியம் அப்படின்னு பேர். மூன்று கத்தியங்களை ராமானுஜர் இயற்றினார். சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், ஸ்ரீ வைகுண்ட கத்தியம். மொத்தம் எத்தனை பார்த்திருக்கோம்? 8. மொத்தம் எத்தனை சொன்னேன்? 9. இன்னும் 1, நித்தியம் அப்படின்னு பேர். நித்தியம் அப்படின்னு பேர். பகவானை எப்படி பூஜிக்க வேணும் அப்படின்னு காட்டக்கூடியது நித்தியம் அப்படிங்கிற கிரந்தம். பகவானை எப்படி பூஜிக்க வேணும்? முதல்ல பகவானுக்கு அர்க்கியத்தை சமர்ப்பிக்கணும், அதுக்கப்புறம் பாத்தியத்தை சமர்ப்பிக்கணும், அதுக்கப்புறம் ஆச்சமணியத்தை சமர்ப்பிக்கணும். கையலம்பக்கூடிய ஜலம், அதற்கு அர்க்கியம்னு பேர். வாய் கொப்பளிக்கக்கூடிய ஜலம், அதுக்கு ஆச்சமணியம்னு பேர். கால் அலம்பக்கூடிய ஜலம், அதற்கு பாத்தியம் அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் பகவானுக்கு தந்ததாவனம் பண்ணணும். தூங்கி முழிச்ச உடனே நாம பல் துலக்கிறோம் அல்லவா, அதை போல பகவானுக்கு தந்ததாவனம் பண்ணணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அர்க்யம், பாத்தியம், ஆச்சமணியம். அதுக்கப்புறம் பகவானுக்கு திருநாக்கு வழித்தருள வேணும், நாக்கு வலிக்கணுமா பகவானுக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் அர்க்யம், பாத்தியம், ஆச்சமணியம். அதுக்கப்புறம் ஸ்நானாசனத்துக்கு எழுந்தருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். தேவரீர் திருமஞ்சனத்துக்கு எழுந்தருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். மறுபடியும் அர்க்யம், பாத்தியம், ஆச்சமணியம். அர்க்யத்தை ஒரு தடவை கொடுக்கணும், பாத்தியத்தை 2 தடவை கொடுக்கணும், ஆச்சமணியத்தை 3 தடவை கொடுக்கணும்.
ஒரு ஒரு தடவையும் இதை பண்ணித்தான் பகவானை அடுத்தடுத்து பிரார்த்திக்கணும். இப்போ ஸ்நானம். ஸ்நானம் பண்ணும்போது புருஷ சுக்தம், நாராயண சுக்தம், விஷ்ணு சுக்தம், ஸ்ரீ சுக்தம், பூ சுக்தம், நீலா சுக்தம், இது எல்லாத்தையும் விண்ணப்பம் பண்ணணும். அதுக்கப்புறம் வெண்ணெய் அலைந்து குணுங்கும் அப்படிங்கிற பதிகம், அந்த பதிகத்தை பகவான் முன்பாக விண்ணப்பம் செய்யணும். ஸ்நானாசனம் முடிஞ்சுடுத்தா அதுக்கப்புறம் அலங்காராசனத்துக்கு எழுந்தருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். மறுபடியும் அர்க்யம், பாத்தியம், ஆச்சமனீயம். அதுக்கப்புறம் அலங்காரம், பட்டு பீதாம்பரங்களை சாற்றி அருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். திருமண்காப்பு தரித்து கொண்டருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். ஆபரணங்களை சாற்றி அருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். அதுக்கப்புறம் ஆயுதங்களை சாற்றி அருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். அப்புறம் தீபம் கண்டருள வேணும், தீபம் காட்டணும். அப்புறம் தூபம் கண்டருள வேணும், தூபஹாரத்தி பண்ணணும். அர்க்யம், பாத்தியம், ஆச்சமனீயம். அதுக்கப்புறம் மந்திராசனத்துக்கு எழுந்தருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். மந்திராசனம், மந்திராசனத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பல்லாண்டு சொல்லணும், கண்ணினும் சிறுத்தாம்பு சொல்லணும், திருப்பாவை சொல்லணும், திருப்பள்ளி எழுச்சி சொல்லணும், அமலனாதி பிரான் சொல்லணும், திருவாய்மொழி சொல்லணும். அன்னன்னைக்குன்னு 4000 பாசுரங்கள்ல அன்னன்னைக்குன்னு கிரமம் இருக்கு. அந்த கிரமத்தின்படி ஒரு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 100-150 பாசுரங்களாவது சொல்லணும். இது மந்திராசனம். மந்திராசனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு முக்கியமானது போஜ்யாசனத்துக்கு எழுந்தருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். அர்க்யம், பாத்தியம், ஆச்சமனீயம், அதுக்கப்புறம் விசேஷ பிரசாதங்கள் எல்லாத்தையும் பகவானுக்கு கண்டருளை பண்ணணும். கண்டருளை பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் புனர் மந்திராசனத்துக்கு எழுந்தருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். அப்புறம் மறுபடியும் சாற்று முறை நடைபெறும். திருப்பல்லாண்டு சொல்லி, அதாவது திருப்பாவை கடைசி 2 பாசுரங்களை சொல்லி, திருவாய்மொழி கடைசி 2 பாசுரங்களை சொல்லி, ராமானுஜ நூற்றந்தாதி கடைசி 3 பாசுரங்களை சொல்லி, அதுக்கப்புறம் வாழி திருநாமத்தை சொல்லி பூர்த்தி பண்ணணும். இது புனர் மந்திராசனம் அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் சயனாசனத்துக்கு எழுந்தருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். பரியங்காசனம் அப்படின்னு பேர். பரியங்காசனத்துக்கு எழுந்தருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கணும். அதுக்கப்புறம் பரியங்காசனம், பகவான் படுத்துக்கணுமா இல்லையா? அதனால இது எல்லாத்தையும் சம்ஸ்கிருதத்துல வெகு அற்புதமாக ஓரொரு ஆசனத்துக்கும் வரும்போது என்ன மந்திரத்தை சொல்லணும், என்ன பாசுரங்களை சொல்லணும், என்ன ஸ்லோகங்களை சொல்லணும், இது எல்லாவற்றையும் சம்ஸ்கிருதத்துல வெகு அற்புதமாக எழுதி வைத்தார். அதற்கு நித்தியம் அப்படின்னு பேர்.
இப்போ ராமானுஜர் 9 கிரந்தங்களை இயற்றினார். பிரம்மசூத்திரத்தினுடைய விளக்கமாக ஸ்ரீபாஷ்யம். அதே பிரம்மசூத்திரத்தினுடைய விளக்கமான ஸ்ரீபாஷ்யத்தை இன்னும் கொஞ்சம் சுருக்கமா எழுதினா வேதாந்த சாரம், அதை விட இன்னும் சுருக்கமா எழுதினா வேதாந்த தீபம். அதுக்கடுத்து உபனிஷத்துக்களுக்கு பாஷ்யம் வேதார்த்த சங்கிரகம், பகவத்கீதைக்கு அர்த்தம் பாஷ்யம் கீதா பாஷ்யம். அதுக்கப்புறம் கத்தியத்ரயம், சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், ஸ்ரீவைகுண்ட கத்தியம். அப்புறம் பகவானை எப்படி பூஜிக்க வேணும் அப்படிங்கிற நித்தியம் அப்படிங்கிற கிரந்தத்தை ராமானுஜர் இயற்றினார். 121 வருடங்கள் இப்பூவுலகத்திலே பகவத் ராமானுஜர் வாழ்ந்தார், வைகுண்டத்துக்கு எழுந்தருளினார் அப்படிங்கிறது சரித்திரம். ராமானுஜருடைய சரித்திரம் அப்படின்னா வெகு அத்புதம், அத்புதம், அத்புதம். அரவிந்தலோச்சனன் சுவாமின்னு யூடியூப்ல பார்த்தீங்கன்னா அதுல குரு பரம்பரை ராமானுஜர் வைபவம்னு வரும். கிட்டத்தட்ட ஒரு 40 40 40 42 பார்ட்டா ராமானுஜர் வைபவத்தை போட்டிருக்கோம். யார் வேணுமோ கேட்டுக்கொள்ளுங்கள், பார்த்து கொள்ளுங்கள்னு உங்களிடத்துல பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ராமானுஜருடைய திருமேனி தானுகந்த திருமேனி, தமருகந்த திருமேனி, தானான திருமேனி அப்படின்னு 3 திருமேனி பிரசித்தம். ராமானுஜரை ஸ்ரீரங்கத்துல ராமானுஜரை சேவிச்சிருக்கீங்களா? ஸ்ரீபெரும்புதூர்ல ராமானுஜரை சேவிச்சிருக்கீங்களா? மேலக்கோட்டையில ராமானுஜரை சேவிச்சிருக்கீங்களா? இந்த 3 இடத்துலையும் ராமானுஜர் சேவைங்கிறது மிக முக்கியம். அதனால கண்டிப்பா நீங்க யாரு சேவிக்கலையோ கூடிய விரைவில் ஸ்ரீபெரும்புதூர், ஸ்ரீரங்கம், மேலக்கோட்டை, திருநாராயணபுரம் சென்று ராமானுஜரை சேவிக்கவும். தானுகந்த திருமேனி அப்படிங்கிறது ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கக்கூடிய திருமேனி. ராமானுஜரே அந்த திருமேனியில உகந்து, ஓ இவ்வளவு ஆச்சரியமா இருக்கே, என்னுடைய திருமேனியா இவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு ராமானுஜரே ஆச்சரியப்பட்டாராம். அதனால ராமானுஜர் தன்னுடைய திருமேனியில இருந்து ஒரு சக்தி எடுத்து அதுல பிரதிஷ்டை பண்ணினாராம். அதனால தான் உகந்த திருமேனி. தான்னா யாரு? ராமானுஜர். தான் உகந்த திருமேனி எங்க இருக்கு? ஸ்ரீபெரும்புதூர். அங்கதான் அவதார ஸ்தலம். எங்க ராமானுஜர் அவதரித்தாரோ அங்க இருக்கக்கூடிய ராமானுஜருடைய திருமேனிக்கு தானுகந்த திருமேனி அப்படின்னு பேரு. அதுக்கு அடுத்தது தமருகந்த திருமேனி அப்படின்னா தமருகந்த திருமேனி அப்படின்னா அது மேலக்கோட்டை திருநாராயணபுரம். மேலக்கோட்டை திருநாராயணபுரம். தமர் அப்படின்னா அடியவர்கள், ராமானுஜருடைய அடியவர்கள். மேலக்கோட்டையில ராமானுஜர் திருமேனிக்கு அவ பண்ணக்கூடிய திருவாராதனத்தை பார்த்தோம்னா நாம் அப்படியே மயங்கி போயிடுவோம். அதை வச்ச கண் வாங்காம பார்த்துட்டே இருக்கலாம். என்னவோ ராமானுஜர் நமக்கு தான், ஸ்ரீபெரும்புதூர்ல பிறந்த நமக்கு தமிழகத்துக்கு மட்டும்தான் ராமானுஜர் சொந்தம் கிடையாது. கர்நாடக தேசத்துல மேலக்கோட்டையில மைசூருக்கு அருகில போய் பார்த்தோம்னா அங்க ராமானுஜரை அவர்கள் பூஜிக்கிறத பார்த்தோம்னா மயங்கி போயிடுவோம். அவ்வளவு தூரம் அவர்களுக்கெல்லாம் ராமானுஜர் இடத்துல ஈடுபாடு. அதனால அங்க இருக்கக்கூடிய அடியவர்கள் பகவத் ராமானுஜருக்கு ஆபத்து ஏற்பட்டது. அதனால ஆபத்து காலத்துல ராமானுஜர் மைசூர்ல தான் எழுந்தருளி இருந்தார். 12 வருட காலம் மைசூருக்கு அருகில திருநாராயணபுரம் அப்படிங்கிற இடம், அந்த இடத்துக்கு தான் மேலக்கோட்டை அப்படின்னு பேரு. அங்க பகவத் ராமானுஜர் வாழ்ந்தார். 12 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து திருவரங்கத்துக்கு புறப்படுறார். அப்ப அங்க இருக்கக்கூடிய எம்பெருமானும் அங்க இருக்கக்கூடிய அடியவர்களும் ராமானுஜரை விட்டு நம்மால பிரிந்திருக்க முடியாது அப்படின்னு சொன்னாலாம். அதனால அங்க இருக்கக்கூடிய அடியவர்கள் எல்லோரும் சேர்ந்து ராமானுஜருடைய திருமேனியை உருவாக்கி அங்க பிரதிஷ்டை பண்ணினார்கள். அதனால தமர் ராமானுஜருடைய அடியவர்கள், மேலக்கோட்டையில இருக்கக்கூடிய அடியவர்கள், அவர்கள் உண்டாக்கி பிரதிஷ்டை பண்ணின திருமேனி தமருகந்த திருமேனி. எங்க இருக்கு? மேலக்கோட்டை திருநாராயணபுரம். அதுக்கு அடுத்தது பகவத் ராமானுஜர் திருவரங்கத்துல எழுந்தருளி இருந்தார். ஒரு நாள் ரங்கநாதன் அவருக்கு வைகுண்டத்தை கொடுத்தான். ராமானுஜர் வைகுண்டத்துக்கு ஏகினார். இப்ப அவருடைய திருமேனி இருக்கு இல்லையா, உடல், அத ஒரு இடத்துல புதைச்சா. எந்த இடத்துல புதைச்சான்னா, ரங்கநாதன் இப்படி படுத்துட்டு இருக்கான் இல்லையா, ரங்கநாதனுடைய பார்வை எந்த இடத்துல படுறதோ அந்த கார்னர், அந்த கார்னர்ல ராமானுஜருடைய திருமேனிய சரம விமல திருமேனிய சம்ஸ்காரம் பண்ணினா புதைத்தார்கள். சம்ஸ்காரம் பண்ணின 13வது நாள் அப்படியே மண்ணுல இருக்கக்கூடிய புதையுண்ட அந்த திருமேனி தானே எழுந்து அமர்ந்து கொண்டு உட்கார்ந்து கொண்டது. வெளியில வந்துடுது, வெளியில வந்து அமர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால ரங்கநாதன் படுத்துண்டு எங்க பார்த்துட்டு இருக்கான்னா ராமானுஜரையே பார்த்துட்டு இருக்கான்.
முதல்ல உட்கார்றவாளை யாருமே பார்க்க மாட்டான். கடைசியில உட்கார்றவாளுக்கு தான் விசேஷ கட்டாட்சம். ரங்கநாதன் அப்படித்தான் கடைசியில இருக்கக்கூடிய கார்னர், ரங்கநாதன் படுத்துட்டு இருக்கானே, அவனுடைய கண் பார்வை எந்த கார்னர்ல படுறதோ அந்த இடத்துல ராமானுஜர் தானே எழுந்து அமர்ந்தார். ராமானுஜர் எழுந்து அமர்ந்த இடத்துல கண் பார்வை பட்டது. கண் பார்வை பட்ட இடத்துல ராமானுஜர் எழுந்து அமரல. ராமானுஜர் அமர்ந்த இடத்துல ரங்கநாதன் பார்த்துட்டே இருக்கான். அதனால தானான திருமேனி, தானே அப்படியே பூமியில இருந்து ஆவிர்பவித்த திருமேனி, தானான திருமேனி. இப்ப தானான திருமேனி எங்க இருக்கு? ஸ்ரீரங்கம். தமருகந்த திருமேனி எங்க இருக்கு? மேலக்கோட்டை திருநாராயணபுரம். தானுகந்த திருமேனி எங்க இருக்கு? ஸ்ரீபெரும்புதூர். இன்னும் ஒரு திருமேனி, பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம். எல்லாத்தையும் சொல்லிட்டு எங்க ஊரை சொல்லாம இருப்பனா? thenthiruperai க்கு அருகிலே 5 கிலோமீட்டருக்கு தூரத்துல ஆழ்வார் திருநகரி. ஆழ்வார்கள் அனைவருக்கும் தலைவர் நம்மாழ்வார் சடகோபன். அந்த சடகோப மாமுனி எங்க அவதாரம் பண்ணினாரோ அதே இடத்துல ராமானுஜர் அவதாரம் செய்கிறார். ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூர்ல தானே அவதாரம் பண்ணினார் அப்படின்னா, ஸ்ரீபெரும்புதூர்ல 1000 வருஷத்துக்கு முன்னாடி விபவாவதாரம். ஆனா அதுக்கு 3000 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னையில இருந்து 4004 வருடங்களுக்கு முன்பாக ஆழ்வார் திருநகரியில ராமானுஜருடைய விக்கிரகம் அப்படிங்கிறது உண்டானது. புரியுறது இல்லையா? ராமானுஜருடைய விக்கிரகம்ங்கிறது ஆழ்வார் திருநகரியில 4000 வருடத்திற்கு முன்பாகவே உண்டானது. நம்மாழ்வார் திருவாய்மொழி என்கிற திவ்ய பிரபந்தத்தை பாடினார். அந்த திவ்ய பிரபந்தத்தை பாடும்போது பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் நலியும் நரகனும் நைந்த நமனுக்கிங் யாதொன்னுமில்லை கலியும் கெடும் கண்டுகொள்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்திசை பாடி ஆடி ஒளிதரக் கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம் தொண்டீரெல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்றார்த்தும் நம்மாழ்வார் பாடினார். நம்மாழ்வார் பாடும்போது மதுரகவி ஆழ்வார் அவர்தான் பட்டோலை கொண்டார். அப்படியே நம்மாழ்வார் பாட பாட எழுதிண்டே வரார். ஒரு ஒரு பாசுரமும் அவர் பாடின உடனே இவர் எழுதிடுவார். எழுதி முடிச்ச உடனே அந்த பாசுரத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்பார். நம்மாழ்வார் அர்த்தத்தை சொல்லுவார். அப்ப மூலத்தை பாசுரத்தை பாடுவார், எழுதி கொள்ளுவார், அர்த்தத்தை அவர் உபதேசிப்பார், மதுரகவி ஆழ்வார் கேட்டுக்கொள்ளுவார். மறுபடியும் அடுத்த பாசுரம் எழுதுவார், அர்த்தம் சொல்லுவார், கேட்டுப்பார், அடுத்த பாசுரம். இப்படியே பாசுரத்தினுடைய அர்த்தத்தை கேட்டுட்டு வரும்போது இப்ப சொன்னேன் இல்லையா, பொலிக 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 பாசுரம் வந்தது.
அந்த பாசுரம் வந்தது உடனே அந்த பாசுரத்துல என்ன அர்த்தம் காட்டுறாருன்னா, ஒரு ஆச்சாரியன் அவதாரம் பண்ண போகிறார், ஒரு மகானுபாவர் பிறக்க போகிறார், அவரால கலியுகத்துல பகவத் பக்திங்கிறது வளரப்போகிறது, சரணாகதி மார்க்கத்துல எல்லோரும் செல்ல போகிறார்கள், பகவானுடைய திருவடியை அடைய போகிறார்கள், பக்திங்கிறது வளரப்போகிறது, கலியினுடைய தோஷங்கிறது விலகப் போகிறது அப்படின்னு சடகோபர் உபதேசம் செய்தார். அதை கேட்டுட்டே இருந்தார் இல்லையா மதுரகவி ஆழ்வார். உடனே நம்மாழ்வாரை பார்த்து, சுவாமி யாரோ ஒருத்தர் அவதாரம் பண்ண போறார்னு சொன்னீரே, அவரால கலியினுடைய தோஷம் விலகப் போகிறது, அடுத்து பகவத் பக்திங்கிறது வளரப் போகிறதுன்னு சொன்னீரே, அவர் எப்போ பிறக்க போகிறார்? முதல் கேள்வி, அவர் எப்போ பிறக்க போகிறார்? அவர் பேர் என்ன? எந்த ஊர்ல பிறக்க போகிறார்? எப்ப பிறக்க போறார்? எந்த ஊர்ல பிறக்க போறார்? அவர் பேர் என்ன? இதை எனக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டார். உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்தருதி என்னே வெட்கி போய் என்னுள்ளே நான் விலவரச் சிரித்திட்டேனே. முத்தனார் முகுந்தனார் விரைந்து நம்மை ஆட்கொள்வான். சரணாகதி பண்ணினதுக்கு அப்புறம் 40 வருஷம் கழிச்சு கொடுப்பானே, ஓரொரு நாளும் பிரளயத்தை போல நீண்டதாக அவனுக்கு இருக்குமா.